और मुझे करना है। ये पालन नहीं, एक श्रीमत को बुद्धि में रखा।
பாபா ஒவ்வொரு முறையும் அறிவுரைகளை கொடுக்கிறாரு. அந்த அறிவுரைகளை நான் கடைபிடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
और पुरुषार्थ क्या बोला, कैसे करो, तो हर मनसा संकल्प वाचा कर्मणा में ये कंपैरिजन करो।
அவ்வளோதான். பாபா சொல்றாரு, அதை நான் செய்யணும். எனக்கு தெரியல அப்படின்னா கூட அதை நான் வந்து தைரியத்தோட செய்ய ஆரம்பிச்சேன்.
अगर इसी हालत में बाबा होता तो क्या कर।
இந்த ஒரு பாலனையை பாபா எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த ஸ்ரீமத்தை என்னுடைய புத்தியில வச்சேன்.
वह संकल्प हमको चलता है तो बाबा को चलता तो क्या कर।
என்ன முயற்சி எப்படி செய்யணும்?
बाबा को पर्सनल टाइम जो योग का है, आराम का है, वो भी त्याग करता है।
மனதின் மூலமாக, மனம், எண்ணம், சொல், செயல் மூலமாக பாபாவுடைய ஸ்ரீமத்.
आराम में भी संकल्प सेवार्थ चलता है, हमारा हमारे प्रति चलता है, तो बाप समान तो नहीं हुआ।
அப்ப நான் வந்து இந்த சூழல்ல பாபா இருந்தா என்ன செய்வாரு, இந்த சூழல்ல பாபா இருந்தா என்ன செய்வாருன்னு நான் யோசிப்பேன். இந்த எண்ணம் வந்துச்சுன்னா பாபாக்குள்ள இந்த எண்ணம் எப்படி வரும்னு யோசிச்சேன்.
ये हुई पालन। हर कर्म जो बाबा करते हैं, मैं बाबा की स्टेज को देखती थी, बाबा कहाँ ऊंच और भागीरथ बाबा का कर्म देखो।
பாபாவோட பர்சனல் டைம், yoga அதையும் தியாகம் செய்து ஓய்விற்கான அந்த ஒரு நேரத்தையும் தியாகம் செய்து சேவை செய்கிறார். அப்ப நம்முடைய எல்லாமே நமக்காக தான் நடக்குது, பாபாவுக்கு சமமாக அங்க இல்லவே இல்லை.
एक दिन बाबा गोबर लेके और कोयला का पाउडर उसमें मिक्स करके इतना गोला गोला बना रहा था।
ஒவ்வொரு கர்மமும் பாபா செய்கிறார். நான் பாபாவுடைய நிலையை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
मैं तो पहले पर थी, तो घूमते घूमते आके पहुंची।
பாபா எவ்வளோ உயர்ந்த நிலையில இருக்காரு, பாக்ய ரதமாக இருக்காரு, அவருடைய கர்மங்கள் எப்படி இருக்கிறது.
तो मैंने कहा बाबा ये क्या बना रहे हैं?
ஒரு நாள் பாபா சாணி எடுத்துட்டு
तो कहा बच्ची क्या करूं, ये बच्चों को मुझे करने का ये नहीं है, लेकिन बच्चों को सिखाने के लिए मुझे ये कर्म करना पड़ता है, क्योंकि जैसे कर्म मैं करूंगा मुझे देख और बच्चे सीखेंगे।
அதுல வந்து நிலக்கரியையும் போட்டு பாபா வந்து வரட்டி தட்டிட்டு இருந்தாரு. வரட்டி உருண்டைய உருவாக்கிக்கிட்டு இருந்தாரு. நான் அங்கங்க சுத்தி வந்துட்டே இருந்தேன். பாபா நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? பாபா என்ன செய்யறது? பாபா சொல்றாரு,
वास्तव में गोबर से तो बहुत बदबू आती है, उसके नजदीक भी हम नहीं जा सकती।
நான் இதை செய்யணும்னு கிடையாது, ஆனால் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக நான் இந்த காரியத்தை செய்யறேன்.
तो दिल में आया, सच्ची बाबा ऐसा कर्म भागीरथ कर्म क्या है, ऐसा भगवान ये कर्म करे और हम बच्चे देखते जावे तो हम भी हाथ डाला।
எப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யறேனோ அதை பார்த்து குழந்தைகளும் கற்றுக்கொள்வார்கள். அந்த ஒரு சாணம் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப துர்நாற்றம் ஏற்படும், அது பக்கத்துல நம்ம போக முடியாது.
तो बाबा ने कहा ये देह अभिमान तोड़ने में कितना बरस लग जाता है, हाँ तुमको एक सेकंड लग गया देह अभिमान को तोड़ने में।
அப்ப எனக்குள்ள தோணுச்சு, பாபா எப்பேற்பட்ட காரியத்தை செய்யறாரு, பாக்கிய ரதமாக இருந்து இந்த காரியத்தை செய்யறாரு, இறைவன் இப்பேற்பட்ட காரியத்தை செய்யறாரு, ஆனா நான் அதை பார்த்துக்கிட்டே நிக்கிறதா?
क्यों? जैसे कर्म मैं करेंगे मुझे देख बच्चे करने लग पड़ते।
நானும் அதுல வந்து என்னுடைய கையை போட்டேன். பாபா சொன்னாரு, இந்த தேக அபிமானத்தை விடுவது எவ்வளோ வருஷம் பிடிக்குது பாரு, இப்ப ஒரு வினாடியில தேக அபிமானத்தை விட்டாச்சு, அதை உடைச்சாச்சு.
फिर मेरे मन में आया, मैं सभी बहनों को मम्मा को बुलाए। तो उठी तो कहा क्यों कहाँ जाती हो? मैंने कहा बाबा सबको बुला दो। तो कहा नहीं, जिन्हों का मेरे साथ कनेक्शन है, मेरे साथ योग है, उनको मेरा ये शुद्ध संकल्प शुद्ध कर्म का पहुंचा वो आप ही आएंगे, तुम बुलाने की दरकार नहीं, बैठो इधर।
எப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்கிறேனோ என்னை பார்த்து பிறரும் செய்வார்கள். என்னுடைய மனசுல வந்து தோணுச்சு. நான் எல்லா சகோதரிகள், மம்மா எல்லாரையுமே கூப்பிட்டேன். பாபா எல்லாரையுமே கூப்பிடுறாரு.
फिर भी मेरा मन ऐसे ऐसे करने लगा, तो फिर उठी तो कहा तुम्हारा मन स्थिर ही नहीं है।
யாருக்கு என்னுடன் தொடர்பு இருக்கிறதோ, யார் என்னை நினைவு செய்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய சுத்தமான சங்கல்பங்கள், இந்த சுத்த கர்மம் அவர்களை சென்றடையும்.
हम बोला ना जो उसका मेरे साथ योग है उसको आप ही वाइब्रेशन आएगा, तुम बुलाओ नहीं।
நீ போய் யாரையும் கூப்பிட வேண்டாம், அவங்க தானா வருவாங்க.
मैं खड़ी होके और दिल में चाहती थी बाबा बोले जाओ इधर, तो बाबा ने कहा अच्छा जाओ, गई तो सभी को बुलाया, बुलाया तो सभी को सुनाया।
ஆனாலும் என் மனசுல தோண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமும் எழுந்தேன். உன்னுடைய மனம் வந்து நிலையாக இல்லை. யாருக்கு என்னுடன் நினைவு இருக்கிறதோ அவர்கள் தானாகவே வருவாங்க, அவங்களுக்கு தானாகவே வைப்ரேஷன் வரும், அவங்க வருவாங்க.
तो जो योगी जीवन है
நான் எழுந்து நின்னேன்.
उन्हों को जो मैं कर्म करता हूँ, जो मैं संकल्प करता हूँ और जो मैं बोलता हूँ, योगी जीवन वालों को ये मेरा वाइब्रेशन जरूर पहुंचता है।
பாபா வந்து சொல்லட்டும், போ போய் அழைச்சிட்டு வான்னு பாபா சொல்லட்டும் அப்படின்னு நினச்சேன். பாபா சொன்னார், சரி போ, எல்லாரையுமே நான் கூப்பிட்டேன், எல்லாருக்கும் நான் இந்த விஷயத்த சொன்னேன். இது யோகி வாழ்க்கை.
ये योगी जीवन का एग्जाम्पल समझा, टोटका।
யார் யோகி வாழ்க்கை வாழ்றாங்களோ அவர்களுக்கு நான் என்ன கர்மத்தை செய்கிறேனோ, நான் என்ன எண்ணத்தை நினைக்கிறேனோ, நான் எதை சொல்கின்றேனோ, யோகி வாழ்க்கை உடையவர்களுக்கு என்னுடைய வைப்ரேஷன் அவசியம் போகும்.
हाँ, एक तो जैसा कर्म मैं करूं, दूसरा हिम्मत बाबा, हिम्मत में बल है भगवान। एक श्रीमत, जो कर्म हमको नहीं आता, बाबा ऐसी हिम्मत देता जो वो कर्म हमको आ जाए।
இது யோகி வாழ்க்கையின் எக்ஸாம்பிள். புரிஞ்சதா? எப்படிப்பட்ட காரியம் நான் செய்கிறேனோ பிறரும் அவ்வாறு செய்வார்கள்.
वो तो अनेक एग्जाम्पल हैं, परंतु इशारे में बोलती हूँ, हिम्मत में बल है भगवान।
இரண்டாவது தைரியம். தைரியத்தில்தான் பலம் இருக்கிறது. தைரியம் வைக்கும் பொழுது இறைவன் பலம் கொடுப்பார்.
हाँ, जो बाबा हमको हिम्मत दे के और मुझे बेंगलोर में भेजा,
இது அடுத்த ஸ்ரீமத். எந்த காரியம் நமக்கு தெரியாதோ பாபா அதற்கு தைரியம் கொடுக்கிறாரு. அந்த தைரியத்தின் மூலமாக அந்த காரியத்தை நம்ம செய்கிறோம். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு.
उसमें हमको बाबा।